Hi friends, welcome to Jaya's Garden. நம்ம வீட்டில் ஆடி பறக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து ஆடிப்பட்ட விதைகள், அதுவும் மெயினாக வந்து கொடி காய்கறிகளை போட்டுட்டோம். அப்படி போட்டதுனால ஆடி பறந்து இப்போ என்ன ஒரு வாரம் ஆயிருக்குங்கள. இங்கே பாருங்கள் எப்படி இருக்காங்க பாருங்களேன். எங்கே வரைக்கும் கொடியை தொட்டுட்டாங்களா? இவ்வளோ அடர்த்தியாக இருக்காங்க பார்த்தீங்களா? இதுக்குள்ளெல்லாம் நம்ம வந்து கவனமாக கொஞ்சம் ஏதாவது வச்சு இப்படி லேசாக கம்பை வச்சு தட்டி விட்டுட்டு தான் நான் உள்ளே வைப்பேன். ஏன்னா இவங்க வந்து உள்ளேயே படுத்து தூங்கிடுறது. நல்லா வீடு கட்டி கொடுத்துருக்கேன்ல, அதனால் ஓனான் இதுக்குள்ளே நல்லா படுத்து தூங்கிடுவாங்க. எவ்வளோ ஹெல்த்தியாக நம்ம வீட்டில் இந்த செடிகள்லாம் இருக்காங்கங்கிறத காமிக்கிறதுக்காக தான் இந்த பதிவு. இந்த பக்கம் ஃபுல்லாக குட்டி பிள்ளைங்க இங்கே பாருங்கள், அதனால ரொம்ப அடர்த்தியாக தெரில. இவங்க எல்லாருமே வந்து யார் அப்படின்னாக்க மூக்குத்தி அவரை, அப்புறம் அவரைக்காய், அதுக்கப்புறம் லாங் பீன்ஸ், அது அந்த மாதிரியாக போட்டிருக்கனால இந்த குட்டி பிள்ளைகளோட இடம் வந்து கொஞ்சம் அடர்த்தி இல்லாமல் இருக்குது. அவங்களாம் பீக்கங்காய், சொரக்காய், அவங்களாம் பெரிய ஆட்கள். இவங்களை அவங்களோட வச்சோன்னா அவங்க வந்து அவ்வளோதான், இவங்களை மறைச்சிருவாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு தொட்டி ஃபுல்லாக இங்கே பாருங்கள், அவ்வளோவுமே கிழங்கு ஐட்டம். எங்கள் பக்கம் தண்ணியை அதிகம் செலவழிக்காதீர் அப்படின்னு சொல்கிற மாதிரி வச்சுருக்கேன். ஏன்னா என்னுடைய ஞாபக சக்தி குறைபாடுக்கு நம்ம சம இஷ்டத்துக்கு தண்ணியை ஊற்றிடுறோமா, வம்பா போயிடுது. ஸோ அதனால் தனி தொட்டி கிழங்குகளுக்கு எங்ககிட்ட வரும்போது யோசித்து வாங்க, தண்ணி ஊற்றாதீங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி வச்சுருக்கேன். இவங்க கேட்கவே வேணாங்க, நாங்கள் தொட்டியில் படுத்துக்கிட்டே தான் காய்ப்போம், எங்களெல்லாம் வந்து நிற்க சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நம்ம வெள்ளரிக்காயெல்லாம் படுத்தே தான் இருக்காங்க. ஓகே, நீங்கள் படுத்துக்கிட்டாலும் உட்காந்துக்கிட்டாலும் எனக்கு நீங்கள் அறுவடையாக அள்ளி தந்தீங்கன்னா போதும்டா சாமி அப்படின்னு சொல்லிட்டு நானும் அவங்கள விட்டுட்டேன். ஓகே, இன்றைக்கி தண்ணி ஊற்றுற வேலை இல்லாததுனால உங்ககிட்ட வள வளன்னு ரொம்ப நேரமாக பேசிட்டேன்னு நினைக்கிறேன். திட்டாதீங்க, நான் போய் அடுத்து என்னுடைய பணியை தொடர்கிறேன். ஓகே, பாய்மா.